இந்த போட்டோல வரான் பாத்தீங்களா ஒரு கருவாயன், இவன் பேரு ஆரோன் ஜோன்ஸுங்க. இந்த Aaron Jones என்ன சொல்றான்னா, பாகிஸ்தான் எவ்வளோ பெரிய டீமுங்க, அந்த பாகிஸ்தானியே நாங்கள் ஈஸியாக ஜெயிச்சிட்டோம், இந்தியாலாம் எங்களுக்கு ஒரு டீமே கிடையாது, Virat Kohli Rohit Sharma லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது, நாங்கள் இந்தியாவை தோக்கடிச்சு இந்த உலகக்கோப்பையை ஜெயிப்போம் அப்படின்னு எக்கச்சக்கமாக வாய் விடுறான். இந்தியாலாம் எங்களுக்கு ஒரு மேட்ரே கிடையாது, இந்தியாலாம் சப்ப அப்படின்னு பயங்கரமாக வாய் விடுறான். இந்த usa டீமோட கேப்டன் தாங்க இவன் ஆரோன் ஜோன்ஸு. இந்த Aaron Jones வந்து இது வரைக்கும் ரெண்டு மேட்ச் விளையாண்டுருக்கானுங்க. ஃபர்ஸ்ட் அயர்லாந்து, அயர்லாந்து கூட ஜெயிச்சிட்டானுங்க. ரெண்டாவது பாகிஸ்தான், பாகிஸ்தான் கூடயும் ஜெயிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவும் இவனோட டீம் அமெரிக்காவும் மோதுது. டாஸ் போட வராங்க இந்த ஆரோன் ஜோன்ஸும் நம்ம Rohit Sharma வும். டாஸும் போடுறாங்க. அந்த டாஸ்ல நம்ம இந்திய டீமோட கேப்டன் Rohit Sharma ஜெயிச்சிடுறாரு. Rohit Sharma உடனே எனக்கு ஃபீல்டிங் வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணி கேட்டுடுறாரு. சரி, ஃபீல்டிங் நம்ம ஆள் போட வரானுங்க. ஃபர்ஸ்ட் ஓவரு நம்ம ஹர்தீப் சிங் ஏர்கர் பயங்கரமா போடுவான்ல, அவன் தான் ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டு. இந்த அமெரிக்க டீமோட கேப்டன் என்னென்ன வாய் பேசின ஆரோன் Jones கருவாயன் ஃபர்ஸ்ட் ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டே விட்டுட்டானுங்க. அந்த ஃபர்ஸ்ட் விக்கெட் யாரோட விக்கெட்டுனா சயான் ஜஹாங்கீர் அப்படிங்கிற ஒரு ஆளோட விக்கெட்டு. அதுக்கப்புறம் ஹர்தீப் சிங்கு அந்த ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே கடைசி பால் யார் விக்கெட்டுனா சூப்பரான பிளேயர், உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், ஆண்ட்ரியாஸ் கவுஸ் அப்படிங்கிறவோட விக்கெட்டையும் நம்ம ஹர்தீப் சிங் எடுத்துடுறான். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ரெண்டு விக்கெட் ஹர்தீப் சிங் எடுத்துட்டான். ஓகேங்களா, ஸ்மூத்தா போகுது ஒரு ஆறு ஓவர் வரைக்கும். அதாவது நம்ம பவர் பிளே ஓவர்னு சொல்லுவோம்ல, ஒரு ஆறு ஓவர் வரைக்கும் போகுது. ஆறு ஓவர் முடிஞ்சிருச்சு. usa வோட ரன்னு மொத்தம் பதினெட்டுங்க. என்ன வாய் பேசுனா அந்த கருவாய, பதினெட்டு ரன்னு தான் ஆறு ஓவர்லேயே. விக்கெட் எதுவுமே இல்லை, ஃபர்ஸ்ட் ரெண்டு விக்கெட் தான். அதுக்கப்புறம் ஒரு எட்டாவது ஓவர் வரைக்கும் வருது. எட்டாவது ஓவர் நம்ம ஹர்திக் பாண்டியா, என்னோட ஃபேவரட் பிளேயர் ஹர்திக் பாண்டியா போடுறான், ஒரு விக்கெட்டை எடுத்துடுறான். மூணு விக்கெட் விழுந்துருச்சா. அதுக்கப்புறம் சிராஜ், bumrah இவங்களாம் பயங்கரமா பந்தை போட்டு ரன்னை கண்ட்ரோல் பண்றானுங்க. அது மட்டும் இல்லைங்க, இவன் என்னென்ன பேசுனான் இந்த கருவாயன், இந்தியாலாம் ஒரு டீமே கிடையாது, Virat Kohli Rohit Sharma லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு வாய் பேசினவன் இன்னைக்கு தோக்க தோக்கடிக்கப்படுறான்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்தியா இந்த டீமை தோக்க அடிக்கும். இந்த டைம் இந்தியா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப்பை வாங்குது அப்படின்னு அடிச்சு சொல்றேன். இந்த வீடியோ பார்த்த உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.